சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் இல்லத்தில் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், தற்போது காவல்துறையினர் விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கிறது? அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்ன? விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகளிலும் ஊழல் முறைகேடுகளிலும் சிக்கி வரும் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் அரசின் எந்தவித அனுமதியும் பெறாமல் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மற்றும் பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேல், கலை அறிவியல் துறை துணை பேராசிரியர் சதீஷ் ஆகியோர் இணைந்து பூட்டர் என்ற ஒரு தனியார் பவுண்டேஷனை நிறுவி அதன் மூலம் தனியார் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தும் பெரியார் பல்கலைக்கழக இலட்சியினை போலியாக பயன்படுத்தி அந்த ஆவணங்கள் மூலமாக மோசடியில் ஈடுபட்டிருப்பதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க சட்ட ஆலோசகர் இளங்கோவன் கொடுத்த புகாரின் பேரில் நேற்று மாலை சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜெகநாதன் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். இவர் மீது மோசடி, கூட்டு சதி, கொலை மிரட்டல், அது மட்டுமில்லாமல் SC/ST சட்டப்பிரிவு ஆகிய 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் அதிகாலை வேளையில் இவர் அதாவது நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அங்கு வழக்கறிஞர்களின் வாதத்திற்கு பிறகு நிபந்தனை ஜாமீனில் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் இன்று அந்த நிபந்தனை ஜாமீனின் அடிப்படையில் சூரமங்கலத்தில் உள்ள துணை ஆணையர் அலுவலகத்தில் அவர் சென்று இன்று கையெழுத்திட்டு வந்தார். இந்த நிலையில்தான் தற்போது சேலம் மாநகர காவல்துறையைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட போலீசார் பெரியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலும், அதாவது 7 இடங்களில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சூரமங்கலம் காவல் உதவி ஆணையர் நிலவழகன் தலைமையில் 7 காவல் ஆய்வாளர்களை கொண்ட குழுக்கள் தனித்தனியாக இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள பல்வேறு இடங்களில் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனின் வீடு, அதே போல பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனின் அலுவலகம், மேலும் பதிவாளரின் வீடு, அதாவது சூரமங்கலம் பகுதியில் பதிவாளர் தங்கியிருக்கிறார், அந்த பதிவாளருடைய வீடு, அதே போல பெரியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள பதிவாளரின் அலுவலகம், அதே போல இந்த பூட்டர் நிறுவனத்தில் ஒரு இயக்குநராக இருக்கக்கூடிய கணனி அறிவியல் துறை பேராசிரியர் சதீஷ் அவர்களின் வீடு மற்றும் அவருடைய அலுவலகம், மற்றும் இங்குள்ள மற்றொரு அலுவலகத்தில் பயணியர் அலுவலகம் ஆகிய 7 இடங்களில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையில் 7 காவல்துறை ஆய்வாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 100க்கும் மேற்பட்ட போலீசார் இருக்கிறார்கள். தற்போது சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் வீட்டில் தற்போது சோதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. துணைவேந்தர் அவர்கள் தற்போது உடல் சீராக இல்லாத காரணத்தால் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். அவருடைய இல்லத்தில் அவருடைய மனைவி மற்றும் உறவினர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் போலீசார் சோதனையிட வந்தார்கள். அப்போது வெளியே காவலில் இருந்த காவலர் அவர்களை தடுத்து நிறுத்தினார். அதன் பிறகு தாங்கள் போலீசார் உடனடியாக சோதனை நடத்த வேண்டும் என்று கூறிய பிறகு 10 நிமிட அவகாசத்திற்கு பிறகு தற்போது போலீசார் உள்ளே சென்று அந்த சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போல கணனி அறிவியல் துறை அலுவலகத்திலும் பதிவாளர் அலுவலகத்திலும் இந்த சோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. துணைவேந்தர் அலுவலகத்திலும் சோதனை தொடர்ந்து சுமார் 1 மணி நேரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சோதனையில் அதாவது தனியார் நிறுவனம் தொடர்பான ஆவணங்கள் ஏதாவது உள்ளதா, அதே போல அந்த தனியார் நிறுவனத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்ட அந்த புரிந்துணர்வு தொடர்பான ஆவணங்கள் ஏதாவது உள்ளதா என்பது குறித்து போலீசார் இங்கு சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு அந்த ஆவணங்கள் கிடைக்கப்பட்டால் அந்த ஆவணத்தின் அடிப்படையில் மேலும் இந்த பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் பதிவாளர், கணினி துணை பேராசிரியர் ஆகியோரை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த சோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதால் பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு பரபரப்பான ஒரு சூழல் நிலவி வருகிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.